வணக்கம் பாலமகன். இந்த உலகத்திலேயே தான் பேசின கருத்தை 10 நிமிஷத்துல மாத்தி பேசக்கூடிய ஒரு விளம்பர பைத்தியத்தை இந்த உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்படி ஒரு விளம்பர பைத்தியத்தோட பேர் தான் சைமன் செபஸ்டின்.
இப்ப போத்தல் அடைச்சு விற்கிறீங்க, அக்வாஃபினா கின்லோ மின் இதெல்லாம் விற்கிறீங்க. எத்தனை ஆண்டுக்கு வித்துருவீங்க? எத்தனை ஆண்டுக்கு வித்துருவீங்க? தாயின் மாரில் நீங்க பால் குடிக்கலாம், அது இயற்கை. மாறை அறுத்து ரத்தம் குடிப்பது எவ்வளவு பெரிய கொடுமையோ, அப்படி தாயின் மாறை அறுத்து ரத்தம் குடிக்கிறதா அந்த போத்தல் அடைச்சு தண்ணீரை விற்கிறது. எத்தனை காலத்துக்கு? இன்னொரு 10 ஆண்டுக்கு வித்துருவியா? வித்துருவியா? இப்ப 300 அடி 400 அடிக்கு கீழே போயிருச்சு தண்ணீர். அதுக்கப்புறம் எங்க இருந்து வரும் தண்ணீர்? யார் கொடுப்பா? ஒரு குடம் தண்ணீர் எங்க ஊர்ல 50 ரூபா. ஒரு குடம் தண்ணீர் என்ன வருமானம் இருக்கு எங்க கிராமத்துல? ஒரு குடம் தண்ணீர் 50 ரூபாய்க்கு வாங்கி அதுல குளிப்போமா, குடிப்போமா, சமைப்போமா? எங்க வீட்டுல இருக்க ஆடு மாடுகள் கோழிகளுக்கு தண்ணி கொடுப்போமா? எப்படி வாழ்வது? யாருமே சிந்திக்கல. 800 கோடி மக்கள் உலகத்துல 100 கோடி மக்களுக்கு தான் குடிநீர் இருக்கு. மீதி எப்படி வாழ்றது? எதை பற்றியுமே கவலைப்படாத வர்த்தக உலகம். சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு தேசத்தில் மக்களும் ஒரு பண்டம் தான், விற்பனை பண்டம் தான். என்னைக்கு இந்த தேசம் தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரத்தை கையில் எடுக்குதோ அன்னைக்கு தான் இந்த நாடு வாழும், வளரும். அது வேற வளராது. அவனுக்கு நம்ம சொல்றது புரியாது. இப்ப அண்ணன் சொல்றது உங்களுக்கும் புரியாது. ஒரு நாள் தவிச்சு போய் தாகம் எடுத்து பசி எடுத்து மயங்கி கிடக்கும் போது என் மூஞ்சி ஞாபகத்துக்கு வரும் மங்களா. அப்ப என்னை தேடுவேன். நான் இருந்தா.
தேர்தல் ஆணையத்துல ஒரு சிம்பல் ஒண்ணு கொடுத்துருக்காங்க, ஒரு சின்னம் ஒண்ணு கொடுத்துருக்குறாங்க. அது என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இவனுடைய மூஞ்சியவே இவனுக்கு போட்டு கொடுத்துருக்கிற மாதிரி ஒரு மூஞ்சியை போட்டு கொடுத்து இவன் தான் விவசாயி, இவனுக்கு ஓட்டை போட்டு குத்துங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களாம். உடனே இவன் என்ன சொல்லிட்டான், எண்ணம் தான் சின்னம், சின்னம் தான் எண்ணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓலாவை உருட்ட ஆரம்பிச்சாங்க. அதன் பிறகு தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே சின்னம், எந்த சின்னத்தை கொடுத்தோமோ அந்த சின்னத்துல மக்கள் எல்லாம் பெருவாரியா வாக்க வந்து அள்ளி வீசு வீசுன்னு வீசி 234 தொகுதியிலையும் இவனை கொண்டுட்டு வந்து மனையில உட்கார வச்சு முதலமைச்சர் ஆயிக்கோ அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தேர்தல்லையுமே களம் கண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த குமாஸ்தா பசங்க இருக்காங்க பாத்தீங்கல்ல, இந்த கேன கூந்தல் பசங்க இருக்காங்க பாத்தீங்கல்ல, இவங்க டெபாசிட் வாங்குறதுக்கு வகையத்து போய் வழியத்து போனவங்களுடைய பதிவுகளை மட்டும் பாத்தீங்கன்னா அண்ணனுக்கு சின்னம் கிடைச்சிருச்சு, அவ்வளவுதான், இனிமே பயங்கரமா கிடுகிடுன்னு நடுங்க போகுது அப்படின்னு உருட்ட ஆரம்பிப்பாங்க. அதன் பிறகு இப்போ வந்திருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில் இருக்கு பாத்தீங்களா, அந்த வாட்டர் பாட்டில்ல இருக்கக்கூடிய சிம்பல் இருக்கு பாருங்க, அந்த சிம்பலை அந்த வாட்டர் பாட்டிலுடைய சிம்பலுக்கு பதிலா இவனுடைய ஓட்டு போடக்கூடிய சிம்பிளை கொண்டுட்டு வந்து அதுல வச்சிருக்காங்க.
அந்த சிம்பலை வச்சுக்கிட்டு இப்ப ஊரு உலகம் எல்லாத்துக்கும் தாறு மாறா விளம்பரம் பண்ணிக்கிட்டு, பாருங்க சின்ன சின்ன விஷயங்கள்லையும் அண்ணனை கொண்டுட்டு போய் நாங்க சேர்ப்போம், அதன் மூலமாக வாக்குகள் எல்லாத்தையும் தாறு மாற நாங்க அறுவடை பண்ணுவோம், அறுவடை பண்ணியதன் மூலமாக இங்க மிகப்பெரிய அளவிற்கு 8ல இருந்து 8.75% ஓட்டுகளை அள்ளி கொண்டு வந்து வைத்து விட்டு அதன் பிறகு சட்டமன்றத்துக்குள் புயல் மாதிரி நாங்க எல்லாம் போறோம் பாருங்க அப்படின்னு இங்க வண்டியை ஓட்டிட்டு இருக்காங்க. இவனுடைய எதிர்பார்ட்டி அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய RSS உடைய பி டீம்ல இருக்கக்கூடிய இன்னொரு டீம் வந்துட்டு இவனை கழுவி கழுவி ஊத்திருச்சு. நாங்க 8% மேல வாக்கு வச்சிருக்கோம் தெரியுமா? யாரோடையுமே கூட்டணியே இல்லாம சுயேட்சையாக அண்ணனுடைய பேச்ச ஆரம்ப காலகட்டத்துல கிண்டல் பண்ணிட்டு இருந்தீங்க பாத்தீங்கல்ல, கேலி பண்ணிட்டு இருந்தீங்க பாத்தீங்கல்ல, அந்த கிண்டலையும் கேலியும் முறியடித்து விட்டு இன்று 8% மேலாக வாக்குகளை குமித்திருக்கக்கூடிய உலகத்தில் ஒரே ஒரு தலைவர் எங்களுடைய அண்ணன் தான் சொல்லி இந்த கறிகஞ்சி வந்து உருட்டவும் நல்லா கழுவி கழுவி அவங்க முகரையில ஊத்தி விட்டாங்க. ஏண்டா 8% நீ வாங்கினால யாருக்கு என்ன பிரயோஜனம்? மக்களுக்கு ஏதாவது பிரயோஜனமா? நோட்டா கூட தான்டா மொத மொத ஆரம்பிக்கும் போது ஓட்டே இல்லை. இப்போ நோட்டாவை எடுத்துப்பாரு, போன எலெக்ஷனை விட இந்த எலெக்ஷன்ல, இந்த எலெக்ஷனை விட அடுத்த எலெக்ஷன்ல நோட்டா வாங்கக்கூடிய ஓட்டு ஜாஸ்தியா தான் போயிட்டு இருக்கு. 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத நோட்டாவும் இப்ப எலெக்ஷன்ல வாக்குகளை வாங்கிட்டு தான் இருக்கு. அகேன்ஸ்டா இருக்கக்கூடிய வாக்குகளுடைய வித்தியாசமும் ஆல்ரெடி எப்பவுமே உயரத்தான் செய்யும் அப்படிங்கிறது தேர்தல் கணக்குல ஒரு அடிப்படையான விஷயம். இவன் சொல்றான், ஆரம்ப காலகட்டத்துல இருந்து எங்க அண்ணனை கேலியும் கிண்டலும் பண்ணிட்டு இருந்தீங்கல்ல, டேய் இன்னைக்கு வரைக்கும் உங்க அண்ணன் கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆகக்கூடிய ஒரு தமிழ்நாட்டுடைய ட்ரோல் மெட்டீரியல் தான், ஒரு அரசியல் கோமாளி தான், ஒரு அரசியல் ஜோக்கர் தான் உன்னுடைய சைமன் செபஸ்டி. அவனை வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் நாங்க ட்ரோல் மெட்டீரியலுக்காக தான் அவனை வந்து பேசிட்டு இருக்கோம். ஆனாலும் அவனை பற்றி பேசுவதற்கு முக்கியமான விஷயம் என்னவென்று கேட்டால், அவன் தொட்டு கொண்டிருக்கக்கூடிய இடம் ஆபத்தானது. தந்தை பெரியார் அவர்களை வந்து இழிவுபடுத்தக்கூடிய கொச்சைப்படுத்தக்கூடிய அரசியலை இவன் கையில் எடுத்திருக்கின்ற காரணத்தினால் இவனை அட்ட வாடருக்கு தர மட்டத்துக்கு அடிப்பது அப்படிங்கிறது எங்களுடைய கொள்கை முடிவாக மாறிவிட்டது. பெரிய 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 விஷயங்களை பேசி இவனை மாதிரி அல்லு சொல்றேக்கான் பாத்தீங்களா, அவனை வந்துகிட்டு மட்டுப்படுத்தி விட முடியாது. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, பெரிய விஷயத்தை பேசுவதற்கான இங்க பெரிய பெரிய தலைவர்கள் இருக்கிறாங்க. அந்த பெரிய பெரிய விஷயங்களுக்கான போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் எல்லாமே களத்தில் இங்கே மிக தெளிவாக இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். ஆனா அது எல்லாமே எனக்கு சோசியல் மீடியால வெளியில மேக்சிமம் தெரியாத அளவுல தான் எல்லாமே இருக்கு. வெகுஜன மீடியால வந்துட்டு அதோடைய பேசு பொருட்கள் அனைத்துமே இருக்கு. போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மக்கள் போராட்டம், நீதி போராட்டம் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஆனா இந்த நாலாம் தர அல்லு சில்ற இருக்கான் பாத்தீங்களா, அந்த சைமன் செபஸ்டி, இவனை மாதிரி ஒரு இந்த நான் NTK groups ID விங்குங்கிற பேர்ல இங்க ஆபாசங்களை அள்ளி தெளிக்கக்கூடியதுக்குன்னு ஒரு பெரிய டீமாகவே இங்க ஜாம்பிகளை உருவாக்கி விட்டு வெறித்தனமாக அந்த பாலியல் வக்கரங்கள் எல்லாத்தையுமே இவங்களுக்கு எதிராக, அதாவது பாசிசத்துக்கு எதிராக யார் யாரெல்லாம் பதிவுகளை வைக்கின்றார்களோ அவர்கள் அனைவரையுமே கார்னர் பண்ணக்கூடிய வேலையை மிக தெளிவாக செய்ய வேண்டும் சொல்லி இவங்களுக்கு வானளவ அவங்களுக்கு சுதந்திரமும் அதிகாரமும், அதாவது என்ன மாதிரியான அதிகாரம்னா, நீ என்ன வேணாலும் இயங்கிக்கோ, நாய்க்கு பெரிய கிரவுண்டு போட்டிருப்பாங்க தெரியுமா, அந்த கிரவுண்ட்ல எங்க வேணாலும் சுத்திக்கோன்னு சொல்லி முதலாளி கொடுப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கிரவுண்டை கொடுத்து அந்த கிரவுண்ட்ல அவுத்து விட்டுருக்கக்கூடிய வெறி நாய்க்கு மாதிரி இவனுங்களை கட்டவிழ்த்து விடும் போது இவனுங்க பாக்குறவங்க எல்லாத்தையும் கடிச்சு குதறக்கூடிய அளவுக்கு பதிவுகளை தொடர்ச்சியா வச்சுட்டு இருக்காங்க. இவங்க வைக்கக்கூடிய பதிவுகளின் மூலமாக நாமெல்லாம் வெக்கப்பட்டுக்கிட்டு ஓடிடுவோம் அப்படி நினைக்கக்கூடிய முட்டாள் கூட்டம் இருக்கு பாத்தீங்களா, இந்த நாம் தமிழர் முட்டாள் கூட்டம் இருக்கு பாத்தீங்களா, அவங்களுக்கு ஒண்ணு தெரியாது. ஆரம்ப காலகட்டத்தில இருந்து இங்க திராவிடத்தை கட்டமைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வேறு எது தெரியுமா, இங்க இருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தோட தந்தை பெரியாருடைய கோட்பாடு. அந்த கோட்பாடு என்ன ஏது அப்படிங்கிறது குறைந்தபட்சம் அறிவு உள்ளவன் தெரிஞ்சிருந்தானா அவன் என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, சிந்தித்து விட்டு இது இருக்கிறதுல கேடுகட்ட ஒரு கூட்டம், இருக்கிறதுல கேடுகட்ட பொறுக்கிகள் நிறைந்திருக்கக்கூடிய இடம், அதனால இந்த இடத்த விட்டு நம்ம வெளியில போயிடுவோம். இதை விட இரண்டாம் கட்டத்துல இருக்கக்கூடிய அந்த தம்பிகள் சிந்திக்க ஆரம்பிச்சானா, இவன் என்னடானா இவனுடைய பேச்சின் மூலமாகவே இவனை நாம் கண்டு உணர்ந்து விடலாம் அப்படிங்கும் போது ஒட்டு மொத்தமாக முதல் முதலில் இவன் பேச ஆரம்பித்திருக்கக்கூடிய ஆடியோவை எடுத்து வீடியோவை எடுத்து பிளே பண்ணி பார்க்க ஆரம்பிக்கும் போது எங்க இருந்து பேச ஆரம்பிக்கிறானோ அத்தனை பேச்சையுமே ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷத்துக்குள்ள என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா அத்தனையுமே அவனையே மாத்தி பேச ஆரம்பிச்சிருவான். அப்ப எப்பேற்பட்ட பைத்தியம், இந்த சரியாகக்கூடிய பைத்தியமா இல்ல சரி பண்ணவே முடியாத பைத்தியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இது ஆபத்தான பைத்தியம், இது பைத்தியம் மாதிரி நடிக்கிற பைத்தியம். அடுத்த வெளியில இருக்கிறவன் வந்து நான் யார் தெரியுமா, நான் மிகப்பெரிய வீரன், நான் மிகப்பெரிய தலைவன் சொல்லும்போது மற்ற எல்லாருக்குமே தெரியும் போது ஜோக்கா சிரிப்பாங்க. ஆனா இவனுக்கு பின்னாடி இருக்காங்க பத்தி அவன் அப்படி உணர்ச்சி வசப்பட்டிருப்பான். அப்படி என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, எங்க அண்ணன் தான் இந்த நாட்டோடைய மிகப்பெரிய தலைவர்னு அவன் சொல்லும் போது, அந்த பைத்தியம் சொல்லும் போது கீழே இருக்கிறவன் எல்லாம் அப்படி சீரியஸா அப்படி உணர்ச்சி பொங்க இருக்கிறானா, எந்த அளவுக்கு இந்த பைத்தியம் இந்த ஜாம்பிஸ் கூட்டத்தை வந்துகிட்டு பைத்தியமா மாத்தி வச்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு உதாரணம் போதும். ஏன்னா இவனுங்க இன்னைக்கு கையில் எடுத்திருக்கக்கூடிய அரசியல் எதுன்னு கேட்டீங்கன்னா செல்போன் அரசியல், வாட்ஸ்அப் அரசியல். இதன் மூலமாக உலக எங்கும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த திராவிடர் இயக்க தோழர்களை, திராவிடர் இயக்க சிந்தனையாளர்களை, சமூக நீதி சிந்தனையாளர்களை, பாசிசத்துக்கு எதிராக ஒன்றிணைக்கக்கூடிய சக்திகளை கொச்சைப்படுத்துவதின் மூலமாக இங்கே இருக்கக்கூடிய பாசிச சக்திகளுக்கு ஆதரவாக நின்று அதற்கு தமிழ் சாயம் பூசிக்கொண்டு இங்கே தமிழ் தேசிய கோட்பாடை நாம் முன்னிலைப்படுத்தி விடலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு அஜெண்டாவை RSS இருந்து வாங்கிட்டு வந்து அது கொடுத்துருக்கக்கூடிய எலும்பை கடிச்சுக்கிட்டு நாளொரு பேச்சு பொழுதொரு பேச்சு. கார்பரேட், இந்த கார்பரேட்டை ஒழிக்காமல் இந்த என்னுடைய தற்சார்பு பொருளாதாரம் நிறைவு பெறாது அப்படி இப்படின்னு வாயால் இருக்கக்கூடிய இந்த டாகு இவன் முன்னாடி பேசியிருக்கக்கூடிய ஆடியோவை பாருங்க, பின்னாடி இவங்களோட ஜாம்பிஸ் ஒட்டிக்கக்கூடிய லேபிள பாருங்க, எந்த அளவுக்கு இவனுக்கு ஊர் இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு நாம இவங்களுடைய விஷயத்தை எடுத்து ஓபன் பண்ணி காட்டினாலும் குறைந்தபட்சம் அவங்களுக்கு வெக்க உணர்ச்சியே இல்லாம அலட்டிக்கவே அலட்டிக்காம அடுத்து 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 இவங்க போய்கிட்டே இருக்காங்கன்னா இவங்கள மாதிரி தான் நாமும் பயணம் செய்யணும். காரணம், இவங்க எதுக்குமே அச்சப்படாம இருக்கும் போது இவங்களை ஒட்டு மொத்தமாக குறிப்புணர்த்தி இவங்களை அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்கிறது தான் நம்மளோட வேலையா இருக்கு. அந்த வேலையை தொடர்ச்சியாக செய்வதின் மூலமாக தான் இங்க இருக்கக்கூடிய பெரிய இளைஞர்கள் இருக்காங்க பார்த்தீங்க, பெரியவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் மாற்றம் செய்ய வேண்டியதில்லை. அவங்க ஆல்ரெடி மிக தெளிவாக தான் இருக்கிறாங்க. யாருக்கு வாக்களிக்க வேண்டும், யாருக்கு வாக்களிக்க கூடாது அப்படிங்கிறதுல மிக மிக தெளிவாக இருக்கிறாங்க. அது விஜய் ரசிகராக இருந்தாலும் சரி, எந்த ரசிகராக இருந்தாலும், எம்ஜிஆர் ரசிகராக இருந்தாலும் சரி, எந்த ரசிகராக இருந்தாலும், ஆனால் இவருக்கு எங்களது வாக்கு அப்படிங்கிறது அரசியல் ரீதியாக புரிந்து கொள்ளக்கூடிய பெரியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த மாதிரி அல்லு சில்லறைகள் காரணம் பண்ணக்கூடிய முக்கியமான வாக்காளர்கள் யாருன்னு கேட்டா 18 வயசுல இருக்கக்கூடிய இருந்து இந்த 25 வயசுல இருக்கக்கூடிய அளவுக்கு பதின் பருவ இளைஞர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள தான் கார்னர் பண்ணி வாக்குகள் எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமா திசை திருப்பி விடலாம், சிதைத்து விடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு அல்லு சில்லறையை கொண்டு நீங்க இறக்கி விட்டுருக்கு. அந்த ரெண்டு அல்லு சில்லறையும் இந்த மக்கள்கிட்ட தான், தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா நல்லா செம்மையா செமத்தியா வாங்கி குமிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒன்னா நம்பர் ட்ரோல் மெட்டீரியல் ஆகியிருக்காங்க. இவங்களை மேலும் கோமாளியாக்குவது தான் நம்மளுடைய தலையாய பணியாக இருக்கு.
ஆரம்பிக்கலாங்களா?